ஜம்மு காஷ்மீரில் அடுத்தடுத்து மேகவெடிப்பும் கனமழையும் மக்களை உலுக்கி வருகிறது. கடந்த ஆகஸ்ட் பதினான்காம் தேதி சிசோட்டி கிராமத்தில் ஏற்பட்ட மேகவெடிப்பால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி அறுபது பேர் இறந்தனர். நூறு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டனர். பலர் காணாமல் போனார்கள். தொடர்ந்து ஆகஸ்ட் இருபத்தாறில் ஏற்பட்ட மேகவெடிப்பால் உண்டான நிலச்சரிவில் சிக்கி வைஷ்ணவதேவி கோவில் சென்று கொண்டிருந்த முப்பத்தைந்து பக்தர்கள் இறந்தனர். பனிரெண்டு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டனர். அதே நாளில் மற்றொரு மாவட்டமான தோடாவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் நான்கு பேர் இறந்தனர். இப்படி தொடர்ச்சியாக ஏழு இடங்களில் மேகவெடிப்பு ஏற்பட்டது. இதனால் பாலங்கள், ரோடுகள் சேதமடைந்தன. செனாபாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கண்கள் கிராமத்தில் சிக்கி தவித்த மக்களை ராணுவம் மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து சென்றனர். இன்னும் கனமழை தொடர்வதால் அனந்த்நாக் மாவட்டத்தின் பெரும் பகுதி வெள்ளத்தில் மூழ்கியது. புல்தோடா அருகே ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக வடோட் கிஷ்த்வார் தேசிய நெடுஞ்சாலை மூடப்பட்டது. காஷ்மீரின் அக்னூர் பகுதியில் வெள்ளத்தில் சிக்கி தவித்த பொதுமக்கள் நாற்பத்தி நான்கு பேர் எல்லை பாதுகாப்பு படை ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டனர்.